நான் விரும்புகின்ற நேசிக்கின்ற சில தலைவர்களில் முக்கியமானவர் தான் திருமாவளவன் அவரை ஏன் நேசிக்கின்றேன் ஏன் விரும்புகிறேன் பல காரணங்கள் இருக்கின்றது அவர் பேசுகின்ற பேச்சு அனைத்தும் ஆவணம் இல்லாமல் எந்த தர எந்த தரவுகளையும் அவர் கூற மாட்டார் தரவுகள் இருக்கும் அதே அதே போல மொழி காப்பதில் இனம் காப்பதில் முன் நிற்கின்றார் இதெல்லாம் எல்லாருக்கும் அறுவதில்லை ஒரு சிலர் அந்த சில தலைவர்களில் ஒரு தலைவர் தான் மதிப்புக்குரிய விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தின் தலைவர் திரு திருமாவடவன் அவர்கள் இங்கே நான் என்னமோ நினச்சி பேசணும் நினச்சேன் நான் தலைமை தாங்கி இருக்கிறேன் இதை பூரா எல்லாரையும் நான் வரவேற்று பேசணும் ஆனால் இப்போ அதுக்குரிய நேரமில்லை என் அண்ணனுக்கு பணிகள் ஜாஸ்தி இருக்குது ஒன்று மட்டும் இல்லை ஏன் அவரை நேசிக்கணுன்னு ஒரு முக்கியமான ஒரு ஈடுபாடு எனக்கு உண்டு ஏன்னா அவர் இவ்வளோலாம் பேசுகிறார் எனக்கு ஒன்றே ஒன்று தான் அவர் மேலே ரொம்ப ஆரம்பத்தில் ரொம்ப பிடிச்சது என்னென்னா ஒரு கூட்டம் கூட்டினாருங்க ஐயாயிரம் பேரை தட்டினாரு அத்தனை பேருக்கு தமிழ் பேரை மாத்தினாரு யார் செஞ்சிருக்கிற அவங்க அப்பாவை மாத்தினாரு அந்த பக்கத்துல பாருங்க அவர் பேர் உரிஞ்சல் பேர் எனக்கு என்னன்னு தெரியாது வட்டி அரசு அதே மாதிரி நீங்க சோறு விளம்பரமெல்லாம் பாருங்க எங்க பார்த்தாலும் என்னென்னமா இருக்கும் ஆனால் இவங்க கட்சி சுவரில் பாருங்கள் சிந்தனை செல்வன் வன்னிய அரசு சிற்பி என்னென்னமோ அத்தனை தூய தமிழ் பெருகள் அதனால தான் எனக்கு அவர் மேலே ரொம்ப ஈடுபாடு அவர் உண்மையை தான் பேசுவார் பெரும்பாலும் உண்மையை பேசுவார் அவர் எதையும் பேசாத உண்மைகள் கிடையாது அவர் பாராளுமன்றத்தில் பேசுனா பார்த்திங்கன்னா அத்தனைக்கு ஆவலம் இருக்கும் யாரும் பதில் சொல்ல முடியாது இப்போ நான் கூட இந்த சில கருத்துகள் சொல்லலாம்னு நினச்சேன் ஆனால் அவர் பணி இருக்கிறனால என்னால் சொல்ல முடியவில்லை அதனால் அடுத்த ஏதாச்சும் சந்தர்ப்பங்கள் இருந்தால் அதில் நான் அறிவியல் பற்றி சில வரப்போ ஏன்னா அவர் பேசுறதெல்லாம் அறிவியல் தான் பேசுவார் அவர் சொல்கிற ஒவ்வொன்றும் இந்த திராவிடத்தை பற்றியோ தமிழ் தேசை பற்றியோ திராவிட கருத்தியல்னு சொல்லுவார் அதெல்லாம் எவ்வளவு அவர் அற்புதமான ஆவணத்தோடு பேசுகிறாரு இந்த புராணங்களை வச்சுக்கிட்டு இவங்க அடிக்கிற இருக்குது பாருங்க போர் மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க எங்கள் முனியர் ஒருத்தர் விமானத்தை ஏற்கனவே ஐயாயிரம் உங்களை கண்டுபிடிச்சிட்டாருன்னு ஏங்க பதினோராயிரம் வரைக்கும் மேலே போனால் சுவாசிக்க முடியாதுங்க அது இங்கேயே நிறையா பேர் இப்போ ஆக்சிஜன் இதை வச்சு தான் சுவாசிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த காலகட்டத்தில் யாராச்சும் வானத்தில் பறந்து போக முடியுமா மாஸ்க் இல்லாமல் இல்லை அதுக்கான தரவுகள் ஆவணங்கள் எங்கேயா இருக்குதா சரி இதை விடுங்க அவருக்கு பணி நிறையா இருக்குது இருந்தாலும் இவரை நம்ம சுமாஸ் ஒரு கருத்து சொன்னார் சார் ஒன்னே மட்டும் சொல்கிறேன் இப்போ தான் அண்ணனு சொல்லிகிட்டு இருந்தேன் சங்கங்கள் வந்து கட்டுப்பாடும் கடமை உணர்வும் இருக்கணும் தலைவர்களை பொறுத்தா அதில் இருக்க உறுப்பினர்களை பொறுத்தா இந்த திரையுலச் சதவங்க சங்கங்கள்லாம் இவர் நிறையா விஷயங்களை செதறி அடிக்கணும்னாரு அவர் முயலனே சொன்னாங்க ஆனால் சங்கங்கள்லாம் செதறி கிடக்குது ஒரு சங்கம் ரெண்டு சங்கம் இல்லைங்க ஒவ்வொரு சங்கத்தையும் உடைச்சிட்டாங்க இப்படி இருக்கும்போது எங்கே ஒற்றுமை வருது சொல்லுங்க நம்ம என்ன செய்யறது அநியாயம் நடக்குது கமலக்கண்ணை சொன்ன மாதிரி எல்லாம் நடக்கத்தான் செய்யுது யார் காப்பாற்றுறது அரசியல்வாதி வந்து நீங்கள் திருந்து நான் திரும்பிடுவாங்களே நம்மளால இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு நடிகருக்கும் நடிகைக்கும் கூடவர் அவர் உதவியாளர்கள் சம்பளம் ஒரு கால்ஷீட்டுக்கு அறுபதாயிரம் ரூபா ஆகுது இதை கொடுக்காதீங்கன்னா இருந்தாலும் கேட்டுருவாங்களா சம்பளத்தை குறைச்சி தான் குறைச்சி கொடுத்துருவாங்களா இங்கே நூறு கோடினா அடுத்த நூற்றி இருபத்தஞ்சு கோடி கொடுக்குறேண்ணே நீங்கள் கொடுக்கணும் அந்த பிளாக்கில் கொடுத்துருனே பாங்க இது நடைமுறை இதை இதை போய் அவர் திருமாவளவனோ இல்லை முதல்வர் அவர்களோ இல்லது துணை முதலவர்களோ அவங்களாம் கலை உலகத்திலேருந்து வந்தவங்க தான் எப்படி கேட்பாங்க இது நம்ம தான் போனால் திருந்தணும் என்று நம்ம பணம் வாங்காமல் ஓட்டு போடுறோமோ அன்னைக்கு தான் இந்த தயா தயாரிப்பாளர் சங்கம் நம்ம தொழில்துறையும் நல்லா இருக்கும் நம்ம பணம் வாங்கக்கூடாது இலைப்பாலைகள் வாங்குறத வச்சு விட்டுருங்க ஒரு தயாரிப்பாளர் இருந்தோம்னு யார் பணம் கொடுத்து பணம் நம்மளே போய் பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறோம் இது எங்கே போய் சொல்ற சொல்லுங்க இப்போ சமீபத்தில் இப்போ பார்த்துருங்க எவ்வளவு ஒரு கல்யாணங்கிறது நீங்கள் திருமணத்துங்கிறது ஒவ்வொரு திருமணத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க விளாண்டுக்கிட்டு இருக்கோம் இளைஞர்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க சீட்டாடிக்கிட்டு இருப்பாங்க எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம் அப்படிப்பட்ட கல்யாணத்தை எடுத்து அதை கொண்டு போய் டிவி இதில் விற்கிறாங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது அதை விற்கிறதுல சண்டை இந்த திருமணத்தை நீங்கள் விற்கிறீங்களே நாளை எதை நீங்கள் விற்க மாட்டீங்க எவ்வளோ கொடூரம் இது நம்ம எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம் இதெல்லாம் முத நம்ம திருந்திட்டு நம்ம தலைவர்கிட்ட போய் சொல்லி ஐயா எங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது நாங்கள் ஒரே குரலாக எழுப்பி சொல்கிறோம் எங்களுக்கு நீங்கள் திருத்தி கொடுங்கன்னா அவங்க கண்டிப்பாக செய்வாங்க நம்ம முதல்வர் செய்வார் துணை துணைந்தான் அவங்களுக்கு துணையாக அவர் இருப்பார் நான் அவரை ஏற்கனவே கேட்டுக்கிட்டேன் நீங்கள் எப்போயும் அவங்க கூட துணையாக இருக்கணும் ஏன்னா நீ அவங்களால தமிழ் இடம் காக்க முடியும் மொழி காக்க முடியும் திராவிடம் தேசிய விட்டுருங்க அது வேற அது பிரச்சனை வேற அது எல்லாரும் உட்காந்து பேச வேண்டியது சும்மா குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லோரும் ஒன்று தாங்க தெலுங்காரங்கள வெட்டி விட்டுற முடியுமா ஏன் தெ தெலுங்காரா நம்ம தமிழ் பிறந்தவங்க தெலுங்கு எல்லாம் பேசுங்கன்னு பாருங்கள் தெலுங்கை பிரித்து பாருங்கள் சமஸ்கிருதம் தமிழ் தான் இருக்கும் நீங்க மலையாளி பேசுறப்ப அவன் தான் தூய செந்தமிழ் பேசுறான் நம்ம கொடுந்தமிழ் பேசி நம்ம தண்ணிங்கிறான் அவன் நம்ம சொல்லுங்கிறான் அவன் பறையன்னு சொல்றான் எல்லாம் செந்தமிழ் இவங்களாம் விளக்குமெண்டிங்க உன்னோட ஒன்ன கலந்துட்டான் இது யதார்த்தம் கலப்பு கலப்பு தான் மாற்றம் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ஆண்டுகளுக்கு முன் இந்த எண்மண்ணிக்கு பிரபஞ்சம் பிறந்து அதில் கலந்து கலந்தா கெமிக்கல் உருவாச்சு நம்ம தண்ணி ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கலந்து தான் தண்ணி கலப்புலாட்டி ஒன்றும் இல்லை அதை மாற்றம் அதனால் இதெல்லாம் ஒரு விரிவான இது இது இங்கே சொல்கிறதுக்கு இல்லை ஆனால் அதனால் இந்த விழாவிற்கு நான் இந்த படத்தை பற்றி சொல்ல மாதிரி இந்த தம்பி நம்ம சங்க சங்கத்தில் தான் மெம்பராக இருக்கிறாரு ஆனால் ஒரு அற்புதமான ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு அழகான ஒழிப்பு இது நான் ரசிச்சு பார்த்தேன் ஏன்னா நாங்கள்லாம் நிறையா படம் நானும் படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் சின்ன பட்ஜெட்டில் ஏன்னா எனக்கு ஓரளவு அளவுகள் இருக்குல்ல இதெல்லாம் என்னென்ன கேமரா யூஸ் பண்ணி அவங்க எல்லாம் எனக்கு தெரியும் ஆனால் உண்மையில் அழகான ஒளிப்பதிவு ஒளிப்பதிவு எல்லாமே மியூஸ் டிரெக்டர் நல்லா பண்ணியிருக்கிறாங்க அதை விட நடிகர்லாம் வந்து அந்தந்த கேரக்டருக்கு என்ன தர்ம சங்கடம்னா எத்தனையோ சொல்றேன் சொல்கிறேன் ஏன் வயசுக்கேற்ற கேரக்டரை பண்ணுங்க அப்படின்னா கேட்க மாட்டேன் நான் நாற்பத்தஞ்சு வயசில் நடிக்கிறான் நான் போய் இப்போ ஹீரோ நடிக்கலாம் ரஜின் நடிக்கிறாரு டைய அடிச்சிட்டு போய் நடிக்கவா நானே ஜமீன் கோட்டைன்ற படத்தில் ஹீரோ நடிச்சு பெரிய வெற்றி அந்த படம் ஆனா நான் அந்த பொண்ணை தொடக்கூட மாட்டேன் ஏன்னா எனக்கு அப்போ வயசு நாற்பத்தி நாலு எனக்கு நாற்பத்தி நாலுல போய் இப்பரா நம்ம டான்ஸ் ஆடுறது பொண்ணை போய் தொடர்றதுன்னு தொடவே இல்லை ஹீரோயினியா ஒரே ஒரு இடத்துல நான் தாலி கட்டுவன் அவ்வளவுதான் அதுக்கேற்ற அந்த படம் பெரிய வெற்றி அடைச்சு என்ன இடம் எந்த கேரக்டர் யார் யாரை செய்து எதை செய்யுதுன்னு சொல்லி யோசிச்சு எடுத்தா நமக்கு வெற்றி அடையும் அது மாதிரி இந்த படத்தில் இது கா காதல் படம் காதல் மலருண்ட படம் நல்லா ஆளுங்களை போட்டுக்கிறாங்க ஹீரோவும் நல்லா இருக்கிறாரு ஹீரோயின் நல்லா இருக்கிறாங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க எல்லாம் நல்லா இருக்குது இதை பார்க்கும்போது என் நெஞ்சு பொறுக்குதெல்லாம் நெஞ்சு ஆனந்தமாகவே இருக்குது என்ன அதனால் தம்பி அசோசியேஷன் வந்தார் டிஸ்ட்ரிபியூட்டர் செஞ்சு வந்தார் முரளியும் வந்தார் இவருக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிற முரளி முரளியும் வந்தார் வந்து பேசுகிறாங்க தம்பி இந்த சூழ்நிலை இப்படி இருக்குது இதனால் இதை பார்த்து சொல்லி அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணிக்கிறேன் அதுபடி நடந்து அவர் பெரிய வெற்றியை பெற்று முதலீடுகள்லாம் திரும்ப பெற்று இது இந்த களத்தில் வந்து அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் நடிகர்கள் நடிகர்கள் அத்தனை பேரும் பெரும் வாழ்வாங்க வாழ வாழ்த்து விடைபெறு நன்றி வணக்கம் மிக்க நன்றி சார் நெஞ்சு பொறுக்க